வீரசோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏரிமுண்டி கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் அமாவாசை குழுவினர் மற்றும் சின்னாண்டிகுல பங்காளிகளின் சார்பாக பொதுப்பொங்கல் விழா முப்பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள் 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணிக்கு பாப்பினி பெரியநாயகி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 5 மணிக்கு வீரசோழபுரம் ஸ்ரீ அடஞ்சார் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 6 மணிக்கு ஸ்ரீ ஏரிமண்டி கருப்பண்ணசாமிக்கு பொங்கல் வைத்தலும், இரவு 7 மணிக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் முப்பூஜையும் நடைபெறவுள்ளது. 12/11/2025 புதன்கிழமை பகல் 12 மணிக்கு மேல் கோவில் மண்டபத்தில் சைவ அசைவ விருந்தும் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. அன்போடு அழைக்கும் வீரசோழபுரம் சின்னாண்டிகுல குடிப்பாட்டு சொந்தங்கள், அமாவாசை குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
சான்றோர்கள் வீற்றிருக்கக்கூடிய சபையிலே என்ன பேசுவது, எதை பேசுவது, எப்படி பேசுவது என்பது எனக்கு குழப்பமாக இருக்கிறது. இங்கே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கிய அருமைக்குரிய அண்ணன் தங்கராஜ் அவர்கள் பேசிய பிறகு நான் என்ன புதிதாக பேசிவிடப் போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கிற நேரத்திலே எனது அருமை தம்பி பாபு டேனிவேல் அவர்கள் இன்றைய கால இளைஞர்களுக்கு எந்த ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமோ அதை ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். மிக அருமையாக நிகழ்ச்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே மேல்பாலை வட்டார கமிட்டி நடத்துகின்ற tamilnadu ஐயா வைகுண்ட சுவாமி தர்ம பரிபாலன சபையின் சார்பாக நடத்துகின்ற குமரி விடுதலை பெருவிழா 69வது விழாவை இந்த பகுதியிலே சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய நாயகன் அருமைக்குரிய சகோதரர் சைன்குமார் அவர்களை, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் சாஜன் அவர்களை, இந்த நிகழ்ச்சிக்கு கொடியேற்றி வைப்பதற்கு வருகை தர இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா பால பிரஜாதிபதி அவர்களை, இங்கே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அனந்த் கிறிஸ்துராஜ் அவர்களை, துவக்க உரை ஆற்றியிருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் TR Bipin ஜோயின்ஸ் அவர்களை, இன்னும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு உங்களுக்கு நல்லதோர் வரலாற்று கருத்துக்களை எடுத்துரைக்க இருக்கக்கூடிய வரலாற்று நாயகர்களே, இங்கே பல்வேறு தலைவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மேடை, அருமைக்குரிய ஐயா செல்வராஜ் அவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் பெரும் மதிப்புக்கு உரிய ஒரு மேடையாக அமர்ந்திருக்கிறது. ஒரு சிறப்பு வாய்ந்த அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மேடையிலே அமர்ந்து இந்த மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்வார்களே ஆனால் இந்த சமூக மக்களுடைய எழுச்சி காலங்காலமாக மீண்டும் மீண்டும் மாறிக்கொண்டே இருக்கும். மக்களிடத்திலே அந்த உணர்வுகள் அந்த இளைஞர்களிடத்திலே போய் சேரும். அந்த வகையிலே அருமைக்குரிய ஐயா செல்வராஜ் அவர்கள், ராஜசேகர் போன்றவர்கள் எல்லாம் பல்வேறு கருத்துக்களை சொல்ல இருக்கிறார்கள். அருமையான ஒரு நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நானும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர், தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 1 கோடி நாடாயின மக்களின் ஒப்பற்ற ஒரே தலைவராக தமிழகம் எங்கும் நாடார் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அவருடைய ஊக்கம், ஆக்கம், வளர்ச்சி, அவருடைய செயல்பாடு, அரசியல் களம், அரசியல் அதிகாரம் என்கிற வட்டத்திலே ஏறத்தாழ 30 ஆண்டுகள் ஒரு சுயநலமற்ற ஒரு பொதுநலத்தோடு யாரிடத்திலும் எந்த விதமான சங்க பணங்களையும் எடுத்துக்கொண்டு செலவு செய்யாமல் தன்னுடைய உடல் உழைப்பால் கிடைக்கக்கூடிய அந்த பொருளை கொண்டு தமிழகம் எங்கும் 30 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு இங்கே உங்களிடத்திலே பல்வேறு கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிற அருமைக்குரிய அண்ணன் டாக்டர் NR Dhanapalan அவர்களே, எங்களுடைய இயக்கத்தின் tamilnadu நாடார் பேரவையினுடைய நிர்வாகிகள் மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி அந்த tamilnadu நாடார் பேரவையினுடைய பரிணாம வளர்ச்சியிலே 2011ஆம் ஆண்டு நாடார் சமூக மக்களால் ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு துவக்கப்பட்ட அந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் NR தனபாலனுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் பெருந்திரளாக வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வணங்கி இந்த மேடையிலே ஐயா பால பிரஜாதிபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களை வருக வருக என இந்த விழா குழுவின் சார்பாக, இந்த விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பாக உங்களை அனைவரும் வரவேற்கிறோம். ஐயா அவர்களை மேடைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்கிறோம். அது என்னவோ ஒரு அதிர்ஷ்டகரமான செய்தியாக இருக்கிறது.
நான் பேசி முடிப்பதற்குள் ஐயா பால பிரஜாதிபதி அவர்கள் வருவார்களோ வரமாட்டார்களோ, ஒருவேளை நான் பேசுகின்ற கருத்தை ஐயா அவர்கள் கேட்கின்ற வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமோ என்று ஏக்கத்தோடு இருந்தேன். நான் ஆரம்பிக்கின்ற பொழுது ஐயா அவர்கள் மேடைக்கு வந்து விட்டார்கள். மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இதை எதற்காக நான் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த நாடார் சமுதாய மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ என்கின்ற ஒரு உணர்வோடு அண்ணன் டாக்டர் NR Dhanapalan அவர்களோடு 30 ஆண்டு காலமாக நானும் தொடர்ந்து அவரோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் தங்கராஜ் அவர்களும் எங்களோடு இணைந்து சமுதாய மக்கள் உரிமைக்காக இங்கிருந்து சென்னைக்கு மாதத்துக்கு பல முறை வந்து இந்த மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தவர். அவர்தான் இன்றைக்கு எனக்கு முன்பாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். நான் சொல்ல வருகின்ற கருத்து மிக நீளமாக இருக்கிறது. எனக்கு இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லி முடிப்பதற்கு ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆகும். ஆனால் அவ்வளவு கருத்துக்களையும் நான் சொல்லுவதையும் நீங்கள் பொறுமையாக கேட்பீர்களா என்பது அந்த காலத்தை கருதி நான் அவ்வளவு நேரம் கொண்டு போக விரும்பவில்லை. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த விழாவை நடத்துகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் ஐயா வைகுண்டசாமி தர்ம பரிபாலன சங்கம். அப்போ இந்த இடத்திலே நான் ஐயா வைகுண்டரை பற்றி பேச வேண்டிய இடமாக இது அமைகிறது. இதற்கு எனக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன தார்மீக பொறுப்பு இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். நான் சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன். ஆனால் நான் பிறந்தது இதே இன்றைக்கு நீங்கள் மீட்கப்பட்டு 69 வருடம் ஆகிவிட்டது. ஆனால் நான் மீட்கப்பட்டு 400 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, உங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஆரல்வாய் மொழி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவரைகுளம் அருகில் இருக்கிற பிள்ளையார் குடியிருப்பு தான் நான் பிறந்த ஊர். நான் பிறந்து வாழ்ந்தது எல்லாம் என்னுடைய கிராமம் பிள்ளையார் குடியிருப்பு. அது சேர மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் 400 ஆண்டுகளுக்கு முன்பு சேர மன்னர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தது என்று சொல்லி சில வரலாறுகள் சொல்கிறது. ஆக இன்றைக்கு 70 ஆண்டுகள் நீங்கள் மீட்பில் இருக்கிறீர்கள், நாங்கள் 400 ஆண்டுகள் மீட்பிலே இருக்கிறோம். இப்படிப்பட்ட நான் ஐயா வைகுண்டரை பற்றி ஏன் பேச வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், குமரி மாவட்டத்து மக்களை பொறுத்த மட்டிலும் ஐயா வைகுண்டரை பற்றி நன்கு அறிவார்கள். ஆனா ஐயா வைகுண்டருடைய செயல்பாட்டை தமிழகம் எங்கும் விதைக்கின்ற அந்த செயலை பால பிரஜாதிபதி அவர்கள் தோன்றிய பிறகு அது தமிழகம் முழுவதும் கொண்டு சென்று ஐயாவுடைய கருத்துக்களை விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்வேன். ஆனால் அதற்கு முன்பாக நான் பிறந்து 67 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனக்கு ஒரு வயதில் என்னுடைய தாயார் ஆண் வாரிசு இல்லை என்று சொல்லி தவமாக தவம் இருந்து என்னுடைய தாத்தா தங்கையா நாடார் என்னுடைய தாயாரிடத்திலே எனக்கு ஒரு ஆண் குழந்தை பெற்றுக் கொடுக்கவில்லை என்றால், எனக்கு ஒரு வாரிசை உருவாக்கி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான் கடலில் விழுந்து சாகப் போகிறேன் என்று சொல்லி திருச்செந்தூர் கடலிலே போய் விழுந்து விட்டார். அவர் கடலில் விழுந்த பிறகு அவரை தொட்டில் கட்டி திருச்செந்தூரில் இருந்து எங்களுடைய பங்காளிகள் அவரை தூக்கி வந்தார்கள். இதுதான் எங்களுடைய தாத்தா என்னுடைய தாயாருக்கு கொடுத்த பரிசு. காரணம், என்னுடைய தாத்தாவுக்கு பிறந்த 2 ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகள் 6 பிள்ளைகள் என்னுடைய சகோதரிகள் இருந்தார்கள். ஆனால் ஆண் குழந்தை இல்லை. இந்த ஆண் குழந்தை இல்லையேங்கிற ஒரு வாரிசுக்காக என் தாயாருக்கு கொடுத்த நெருக்கடியின் காரணமாக என்னுடைய தாயார் அன்றைக்கு இருந்த முட்டப்பதியிலே ஐயா வைகுண்டரை வழிபட்டு உருக்கமாக ஐயாவுடைய கடலிலே பால் கடலிலே பதம் எடுத்து அந்த பால் கடலிலே நீராடி தவமாக தவம் இருந்து அதற்கு பிறகு நான் பிறந்ததாக என்னுடைய தாயார் எனக்கு அடிக்கடி சொல்லுவார்கள். பிறந்த பிறகு ஒரு வயதில் எனக்கு பெயர் சூட்டுவதற்காக அதே முட்டப்பதி கோயிலே தர்மராஜா என்று பெயர் சூட்டப்பட்டவன் தான் நான். 67 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய தாயார் மூக்குப்பூரி 7 ஊர்ல தர்மம் எடுத்து அப்படி அந்த உணர்வுகள், இந்த உணர்ச்சிகள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய தாயாருடைய பாடங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது அனைத்தும் உண்மை. இது எதற்காகவும் நான் பேசவில்லை, உண்மை நடந்த சம்பவத்தை தான் சொல்லுகிறேன். எந்த இடத்திலையும் எதற்காகவும் நான் எந்த விதமான கருத்தையும் இந்த இடத்திலே சொல்லவில்லை. இதை எதற்காக சொல்லுகிறேன் சொன்னா, நம்முடைய ஐயா எத்தனை கொடுமைகளை அனுபவித்து இந்த மன்னனுடைய ஆட்சி காலத்தில் சுசீந்திரத்தில் இருந்து இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு ஐயா அவர்களை இந்த சாலை முழுவதும் அடித்து இழுத்து சென்றிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய கொடுமைகளை அனுபவித்த கூட ஐயா அவர்கள் இந்த சமூக மக்களை ஒருங்கிணைத்து இந்த மக்களுடைய உரிமையை நான் பெற்று தீர்வேன், இந்த மக்களுக்கான உரிமைகளுக்காக நான் போராடியே தீர்வேன் என்று சொல்லி முதல் முதலே இந்திய வரலாற்றிலே மன்னனை எதிர்த்த மக்கள் என்று சொன்னால் அது குமரி மக்கள் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உலக வரலாற்றிலே கிடையாது.
மன்னனுக்கும் மன்னனுக்கும் எதிர்ப்பு உண்டு. மன்னன் மன்னனோடு போட்டி போட்டிருப்பான், ஆயுதம் ஏந்தி போராடி இருப்பான். மன்னனோடு சேவகன் போராடி இருப்பான், படை தளபதி போராடி இருப்பான். ஆனால் அந்த காலகட்டத்தில் 1800 828ஆம் ஆண்டுகள்ல ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மன்னரை எதிர்த்து மக்கள் போராடினார் என்று சொன்னால் அது ஐயா வைகுண்டர் மட்டும்தான் அதற்கு அந்த போராட்டத்திற்கு வடிவம் கொடுத்தவர். மன்னனை எதிர்க்க வேண்டிய நிலையை உருவாக்கி காட்டியவர். அதனுடைய நிலைப்பாடுதான் இந்த நாட்டுடைய சுதந்திரம். இந்த சுதந்திரம் அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் ஆதிக்க சக்திகளையும் அதிகாரி சக்திகளையும் மக்களால் எதிர்க்க முடியும், எதிர்த்து போராடி வெல்ல முடியுங்கிற ஒரு கான்செப்டை கொடுத்தது. ஒரு மனநிலையை உருவாக்கியது. மக்களிடத்திலே சுதந்திர போராட்டக்காரர்களுக்கு ஒரு வழிகாட்டலாக இருந்தது. நாடார் சமுதாய மக்களிலே அதுவரையிலும் போராடாமல் அடிமைப்பட்டு அந்த நேரத்திலே ஆட்சி அதிகாரத்தை இழந்து, அதிகாரம் இழந்த மக்களை ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் அடிமைப்படுத்தி ஒடுக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய இனமான மக்கள், இன தலைவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். நம்மவர்கள் அரசர்களாக இருந்தார்கள். நம்ம அரசர்களையே வீழ்த்தி விட்டார்களே, நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்முடைய அண்ணனை வீழ்த்தி விட்டார்கள், என்னுடைய தம்பியை வீழ்த்தி விட்டார்கள், எங்க பெரியப்பாவை வீழ்த்தி விட்டார்கள், நான் என்ன செய்ய முடியுங்கிற அந்த நிலைப்பாட்டில் நம்மோடு இருந்த அரசர்களுக்கே இந்த நிலைமை, நம்மை என்ன செய்ய முடியும் என ஒடுங்கி கிடந்த மக்கள், ஒடுங்கி கிடந்து போராட வலுவற்ற மக்களாக இருந்த போது போராடும் வேண்டுங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள். அதனுடைய பலனாக தான் அதற்கு பிறகு திருச்செந்தூர் கோயில் நுழைவு போராட்டம் 1870களிலே நடந்தது. ஐயாவுடைய போராட்டம் நடந்து 20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த போராட்டம், திருச்செந்தூர் கோயில் போராட்டம், அதற்கு பிறகு கமுதிலே நாடார்கள் போராட்டம். இப்படி நாடார் மக்களுடைய அனைத்து போராட்டங்களுக்கும் முன்னாடி இருந்தவர் நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள். கடவுளாக தெய்வமாக இன்றைக்கு உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு கடவுளாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஐயா அவர்களுடைய காலத்திற்கு பிறகு தோன்றிய சீரடி சாய்பாபா போன்ற அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் இன்றைக்கு உலகெங்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். நாம் ஐயாவை கொண்டு சென்றிருக்கிறோமா? இன்றைக்கு சீரடி சாய்பாபா அளவுக்கு நம்ம வைகுண்டரை நாம் கொண்டு சென்றிருக்கிறோமா? கொண்டு செல்ல முடியவில்லை. காரணம் என்ன? நாம் ஆட்சி அதிகாரங்களை இழந்திருக்கிறோம். நாம் அதிகாரத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பேசியவர்கள் பேசினார்கள், 6 சட்டமன்ற உறுப்பினர் நாம் அடைந்தே தீர வேண்டும் என்று. தமிழ்நாட்டிலே அதிக நாடார்கள் வாழக்கூடிய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஏறத்தாழ 75 விழுக்காடு கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாடார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்திலும் இந்த அளவுக்கு அதிகமான மக்கள் நாடார் மக்கள் வாழக்கூடிய வேற எந்த மாவட்டமும் கிடையாது.
ஆக கன்னியாகுமரி மாவட்டம் தான் தமிழகத்தினுடைய வரலாற்றை மாற்றி அமைக்க முடியும். நீங்கள் ஒன்றிணைந்து ஒரே போராட்டமாக ஒரு குரலாக எழுகின்ற பொழுதுதான் நாடார்களுடைய வெற்றி சென்னை வரையிலும் ஒலிக்கும். இது சும்மா வசனத்துக்காக பேசவில்லை, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதை புரிய வைப்பதற்காக சொல்கின்றோம். இங்கிருந்து தான் துவங்க வேண்டும். அதிக மெஜாரிட்டி இருக்கக்கூடிய மாவட்டம். ஆனாலும் கூட இந்த சான்றோர் மக்களுடைய குணத்தை பாருங்க. இன்னைக்கு வெவ்வேறு மாவட்டங்கள்ல மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய சாதி மைனாரிட்டி சாதிகளை அடித்து ஒழித்து அவர்களை புண்படுத்துகிறார்கள். ஆனால் 75 விழுக்காடு நாடார்கள் வாழுகின்ற இந்த மாவட்டத்தில் 25 விழுக்காடு வாழக்கூடிய பிற சமூக மக்களை நாம் அன்போடு அரவணைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் சான்றோர் குலம். அதுதான் சான்றோர் குல மக்களுக்கு அந்த சான்றோர்களை வழிநடத்திய தாய் தந்தை காட்டிய அறிவுரைகள், அப்படி வளர்ப்பு முறைகள், சான்றோர்களை வளர்த்த முறைகள் அது. அப்படி வளர்த்ததுனாலதான் பெருந்தலைவர் kamarajar அவர்களை அன்றைக்கு இருந்தவர்கள் எந்த விதத்திலையும் அதிகாரம் இல்லாத, பணம் இல்லாத, அழகில்லாத, படிப்பில்லாத ஒரு காமராஜ் எப்படி இந்த நாட்டுடைய முதலமைச்சராக ஆயிருக்கிறார், அவனுக்கு பின்னாலே யார் இருக்கிறார் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த அமெரிக்க அதிபதிகள் ஆதிக்க சக்திகள் ஆய்வு செய்யும் பொழுது அந்த ஆய்வாளர் கொடுத்த ஆய்வு அறிக்கையிலே என்ன சொல்லிக்கிறார் என்று சொன்னால், காமராஜுடைய வளர்ப்பு, காமராஜரை வளர்த்த விதம், அந்த தாய்மார் அவருக்கு ஊட்டிய அந்த அறிவுரை, அந்த நாடார் இனத்தினுடைய கட்டமைப்பு, அந்த குழந்தைகளை வளர்க்கின்ற விதம்தான் kamarajar இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அவருக்கு பின்னால் வேறு எவரும் இல்லை என்று சொல்லி அந்த அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்க படித்தவர்களுக்கு தெரியும், ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய நகல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது இந்த அறிக்கை. இதே போன்றுதான் ஐயா வைகுண்டர் அவர் மீது, நம்முடைய ஐயா வைகுண்டர் மீது எப்படி இறைவன் வருவான் கேட்கிறான் மன்னன். எப்படி வருவான்? ஒரு சாணா, ஒரு என்னை விட குறைஞ்ச சாதி, நான் அதிகாரத்தில் இருக்கிறேன், அதிகாரம் இல்லாம இருக்கிறான் இந்த முடிசூடும் பெருமாள். இந்த முடிசூடும் பெருமாள் மீது எப்படி இறைவன் வருவான் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். நம்ம எல்லாம் கூட்டு வரான், பெரிய பெரிய ஆய்வாளர் எல்லாம் கூட்டு வரான், ஜோசியம் பார்க்கிறான், குறி சொல்ல சொல்றான் மன்னன். குறி சொல்றவங்களாம் சொல்றான், இது சாதாரண ஆள் இல்ல, ஒரு தெய்வம் ஒரு மேல் ஒரு அவதாரம் எடுக்க வேண்டும், ஒரு உடல் மீது ஒரு கடவுளுடைய சக்தி அருள் எடுக்க வேண்டும், அவதாரம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தை சார்ந்தவர்கள் புனிதமானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் ஒப்பற்றவர்களாகவும் இருந்தால்தான் இறைவன் அந்த இனத்தின் மீது இறங்குவான் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படியாக வந்த இந்த இனத்தினுடைய வரலாறு இன்னும் நீண்டு கொண்டே இருக்கு, நிறைய சொல்லணும், டைம் இல்லைன்ட்டாங்க, சாரி. நன்றி, வணக்கம்.